அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இறுதியாக தரம் 6 மாணவர்களுக்கு செகண்ட் டே வினாத்தாளில் உள்ள பார்ட் 2 கேள்வி வழங்கப்பட்டது. அந்த வினாத்தாளுக்குரிய விளக்கம்தான் இப்போது தரப்பட உள்ளது. ஸோ நேரடியாக அந்த வினாத்தாளினுடைய கேள்விக்கான விளக்கத்தை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு அந்த ரெண்டாவது கேள்வியிலிருந்து தான் அந்த பேப்பர் அனுப்பப்பட்டது. எண் வகைகளும் எண் கோலங்களும் என்ற பாடம் படித்திருக்கின்றோம். அதில் பாருங்க, நடுவில் ஒரு வட்டத்துக்குள்ள சில எண்கள் தரப்படுது. அதை வளைத்து இரண்டின் மடங்கு, ஒற்றை எண்கள், மிகச்சிறிய சேர்த்தி எண், அதே மாதிரி 28னுடைய காரணிகள், ஐந்தினால் வகுப்படக்கூடிய எண்கள், முதன்மை எண்கள் என்று தரப்படுது. அப்போ இங்கே ஒவ்வொன்றாக நான் எழுதி கொள்கிறேன். அதே ஆன்சர் நீங்கள் எழுதிருக்கீங்களாங்கிறத பாருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு மூன்றின் மடங்கு. அப்போ மூன்றின் மடங்குன்னு சொன்னால் அப்போ 3 6 9 என்று நீங்கள் நினைக்கிற மாதிரி எழுதக்கூடாது. அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மூன்றின் மடங்கைத்தான் தெரிவு செய்யணும். அப்போ மூன்றின் மடங்குன்னு சொல்லும்போது அதற்குள்ள 3 இருக்கு, 6 இருக்கு, 9 இருக்கு. அப்படி பார்க்கும்போது 25 7 2 55 50 35 எல்லாம் வராது. அப்போ 3 6 9 என்று விடை கிடைக்கும். அதே போன்று அடுத்ததுல பாருங்கடா, ஒற்றை எண்கள் என்று தரப்படுது. அப்போ ஒற்றை எண்களுக்குள்ள என்னென்ன வரும் என்று சொன்னால் 3 வரும், 5 வரும், 7 வரும், 9, 25, 35, 55 என்ற ஒற்றை எண்கள் இடம்பெறும். அதே போன்று மூன்றாவது பாயிண்ட், மிகச்சிறிய சேர்த்தி எண், மிகச்சிறிய சேர்த்தி எண் சொல்லப்படுது. சேர்த்தி எண் என்று சொன்னால் 3 அல்லது 3க்கு மேற்பட்ட காரணிகளை கொண்டவை தான் சேர்த்தி எண். அதன் அடிப்படையில் முதலாவது சேர்த்தி எண் 4. அப்ப 4 இருக்கான்னு பாருங்க, இருக்குங்கிறதால அந்த 4 என்ற பெருமானத்தை தான் நீங்கள் எழுதி கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வி 28னுடைய காரணிகள் என்று சொல்லப்படுது பிள்ளைகள். அப்ப அதற்குள்ள இருக்கக்கூடிய 28இன் காரணி எங்க கூட ஒன்று ஒரு காரணி, பட் அந்த வட்டத்துக்குள்ள இல்லை. அடுத்த 2 ஒரு காரணி, 2 எழுதி கொள்ளுங்க, இருக்கு. அதே மாதிரி 3 4 என்கிறது ஒரு காரணி. அதே போன்று 7 என்கிறது ஒரு காரணி. ஏனைய காரணிகள் இல்லை. அப்ப 2 4 7 என்று வரும். அதே போன்று 5னால் வகுப்படக்கூடிய எண்கள் என்று சொன்னா பிள்ளைகள், அதுல பாருங்கடா, ஒரு பெருமானம் 5ஆல மீதியின்றி வகுக்கணும் என்று சொன்னா அந்த எண்ணினுடைய கடைசி இலக்கம் 0 இல்லாட்டி 5ஆக இருக்கணும். அப்படி வரக்கூடியவை 5 வரும், 10 வரும், 25, 35, 50, 55 என்ற பெருமானங்கள் இடம்பெறும்.
அதே போன்று முதன்மை எண் என்று சொன்னால் ஒன்றாலும் தன்னாலும் பிரிபடக்கூடியவை தான் முதன்மை எண். அப்போ ஒரே ஒரு இரட்டை எண் மாத்திரம்தான் முதன்மை எண், 2 மற்றும். அப்படி அந்த வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய முதன்மை எண்களை பார்த்தீங்கன்னு சொன்னா 2 வரும், 3 வரும், 5, 7, 35, 50, 55, 25 எல்லாம் முதன்மை எண் இல்லை. அந்த வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய முதன்மை எண்கள் 2, 3, 5, 7. அப்போ அந்தந்த பெருமானத்தை அந்தந்த வட்டத்துக்குள்ள நீங்க என்ன செய்யணும்னா அந்த வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய பெருமானத்தை தான் தெரிவு செய்து எழுதி கொள்ள வேண்டும். ரைட். அதே போன்று பி பார்ட் கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல முதலாவது கேள்வி 1 தொடக்கம் 10 வரையான எண்களின் கூட்டுத்தொகையை காண்க. அப்போ 1 தொடக்கம் 10 வரையான என்னன்னு சொன்னா 1 சாக 2 சாக 3 சாக 4 5 6 7 8 9 10 என்று போட்டு கூட்டிக் கொள்ள வேண்டும். அதை கூட்டினீங்கன்னு சொன்னா 3 6 10 15 21 28 36 45 55 என்று விடை கிடைக்கும். இதை இப்படி கூட்டிக் கொள்ளாம அதுக்கு இன்னும் ஒரு மெத்தட் ஒன்று இருக்கிறா. இது எண்ணும் எண்கள் அந்த ஓர்டர்ல போறதால எது வரைக்கும் கேட்டுக்கொள்கின்றான 1 தொடக்கம் ஒன்றிலிருந்து இப்ப 10 வரையான எண்களின் கூட்டுத்தொகையை கேட்டால் 10வது முக்கோண எண் பார்ப்பதை போன்று அதனுடைய கூட்டுத்தொகையை பார்க்க வேண்டும். அப்படி என்றால் 10 போட்டு 10க்கு அடுத்த இலக்கம் எத்தனை? 11 பெருக்கினா 110 வரும். வார விடைய எப்போதும் இரண்டால் பிரிக்கணும், 55 வரும். இதே போன்று 1 தொடக்கம் 20 வரையான எண்களின் கூட்டுத்தொகையை கேட்டால் 20க்கு அடுத்த இலக்கம் எத்தனை? 21. 20 21ஆல பெருக்கி வார விடைய ரெண்டால பிரிக்கணும். அப்ப இந்த மெத்தட்டை நீங்க ஞாபகம் வைத்தீங்கன்னா இதை விட இது இலகுவாக உங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது கேள்வி 10க்கும் 20க்கும் இடைப்பட்ட எல்லா சதுர எண்களையும் எழுதுக. அப்ப சதுர எண்ணுன்னு சொன்னா ஒன்றாலும் தன்னாலும் பிரிபடக்கூடியவை தான். மன்னிக்கவும், சதுர எண் என்பது ஒரு எண்ணை அதே எண்ணால பெருக்கக்கூடியவை தான் சதுர எண். இப்ப முதலாவது சதுர எண்ணுன்னு சொன்னா ஒன்றை ஒன்றால பெருக்கினா ஒன்று வரும். இரண்டாவது சதுர எண் இரண்டை இரண்டால பெருக்கினா 4 என்று வரும். மூன்றாவது சதுர எண் மூன்றை மூன்றால பெருக்கினா 9. இப்படி 10க்கும் 30க்கும் இடைப்பட்ட என்று சொன்னா நாலாவது சதுர எண் 16 வரும். அதுக்கு இடையில வர அந்த மூன்றாவது சதுர எண் 9ங்கிறதால வராது, 16. ஐந்தாவது சதுர எண் 25, ஆறாவது சதுர எண் 36. அது 30ஐ விட கூடங்கிறதால 10க்கும் 20க்கும் இடையில் இருக்கிற இரண்டே இரண்டு சதுர எண் 16 மற்றும் 25 ஆக இருக்கும். அடுத்த கேள்வி 4, 1, 2 எனும் இலக்கங்களை பயன்படுத்தி எழுதக்கூடிய முதலாவது கேள்வி மிகப்பெரிய இரட்டை என்ன கேட்கார். மிகப்பெரிய இரட்டை எண். அப்ப இதுல மிகப்பெரிய பெருமானத்தை ஃபர்ஸ்ட்டுக்கு எழுத வேண்டும். அதன் பிறகு அதை விட சிறிய பெருமானம் என்று சொன்னால் இரட்டை என்ன கேட்கார். மிகப்பெரிய இரட்டை எண்ணை கேட்டுக்கொள்றதால ஒன்றை இவ்விடத்தை போட்டுதான் ரெண்டை ஒன்றாம் இடத்திலக்கமாக போட வேண்டும். 421 போட்டால் பிழை, அது ஒற்றை எண். மிகப்பெரிய இரட்டை எண் கேட்கிறதால 412 வரும். ரெண்டாவது மிகச்சிறிய இரட்டை எண் கேட்கப்படுகின்ற காரணத்தினால் இதில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய பெருமானத்தை ஃபர்ஸ்ட்டுக்கு போட்டு அதன் பிறகு இதுவும் இதுவும் இரட்டை எண் என்பதனால ரெண்டை தான் நீங்கள் என்ன செய்யணும், 10ஆம் இடத்திலக்கமாகவும் ஒன்றாம் இடத்திலக்கமாக 4 போடும் போதுதான் மிகச்சிறிய இரட்டை எண் கிடைக்கும், 124 என்று கிடைக்கும். சரிதானே? அப்ப இது மிகப்பெரிய இரட்டை எண், இது மிகச்சிறிய இரட்டை எண்ணாக காணப்படும். பாருங்கடா, இந்த இரண்டாவது கேள்வியில முதலாவது கேள்வி அலகு பின்னங்களை தெரிந்து எடுத்து எழுதுக. அப்ப அலகு பின்னம் என்று சொன்னா தொகுதி எண் 1 என்ற பருமன் வரக்கூடிய பின்னங்கள் அனைத்தும் அலகு பின்னம். அப்ப தரப்பட்ட அந்த பின்ன தொகுதியில 2இல் 1 என்கிறது அலகு பின்னம், 25இல் 1 என்கிறது அலகு பின்னம். அப்ப 1 என்ற பருமன் தொகுதி எண்ணாகவும் பகுதி எண் எப்படி வந்தாலும் பிரச்சனை இல்லை, கட்டாயம் தொகுதி எண் 1 வரக்கூடிய பின்னங்கள் அனைத்தும் அலகு பின்னம் என்று படித்திருக்கின்றோம். ஸோ முதலாவது கேள்விக்கு விடையாக இருக்கும். அடுத்தது இந்த சமநிலை அடையாளத்தை போட்டு நீங்க என்ன செய்யணும், நிரப்பிக்கொள்ள வேண்டும். பகுதி எண் சமனாக இருக்கும் போது தொகுதி எண்ணில எது பெரிய பெருமானமோ அந்த பின்னம் ஏனைய பின்னத்தை விட பெரிய பின்னம். அப்ப பகுதி எண் சமன், அப்ப 7 பெரிதா 3 பெரிதா? 7. அப்ப 10இல் 7 பெரிய பின்னமாக இருக்கும். பியை பார்த்தீங்கன்னு சொன்னா 7இல் 1 5இல் 3 என்று வருது. அப்ப இதுல பகுதி என்னும் சமன் இல்லை, தொகுதி என்னும் சமன் இல்லை. இப்படி பகுதி என்னும் தொகுதி என்னும் சமன் இல்லாமல் வரும்போது நீங்க பகுதி என்ன சமப்படுத்தி பழகுங்கடா. இதுல 7 பெரிசா 5 பெரிசா? 7 பெரியது. அப்ப 5 7ஆக மாற்ற முடியுமா? பெருக்கமாகத்தான் பார்க்கணும், கூட்டலாக பார்க்க கூடாது, மாற்ற முடியாது, பெருக்கமாக மாற்ற முடியாது. அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் 5 மேலேயும் மாறி பெருக்கும் போது ரெண்டையும் பெருக்கும் போது 35. அப்ப 35க்கு சமப்படுத்தணும். அப்ப 7 5ஆல் பெருக்கும் போது ஒன்றையும் 5ஆல் பெருக்கணும். அப்ப இது 35 வரணும் என்றால் 5 7ஆல பெருக்கினா மூன்றையும் 7ஆல் பெருக்கணும். அப்ப 35இல் 5, 35இல் 7 3 21. இப்ப இரண்டினுடைய பகுதி என்னும் சமன், பகுதி எண் சமனாக இருக்கும் போது தொகுதி எண்ணில் எது பெரிய பெருமானமோ அந்த பின்னம் ஏனைய மற்றைய பின்னத்தை விட பெரிய பின்னம். அப்ப 5 பெரிதா 21 பெரிதா? 21. அப்ப 35இல் 21 என்று வரும். அது வந்த கேள்வியில 5இல் 3 பெரிய பின்னமாக இருக்கு. அல்லது இன்னும் ஒரு மெத்தட் ஒன்று இருக்கு, நீங்க தொகுதி எண்ணை சமப்படுத்தியும் பார்க்க முடியும். அப்ப தொகுதி என்ன பாருங்கடா, 1 இருக்கின்ற 3 இருக்கு. அப்ப இதுல பெரிய பெருமானம் 3. அப்ப 1 3ஆக மாற்ற முடியுமா முடியாதா? முடியும். அப்ப 1 3ஆல பெருக்கினா கீழே வார 7ஐயும் 3ஆல பெருக்கணும், சமவழி பின்னம். இந்த 5இல் 3 அப்படியே வரும். அப்ப 21இல் 3, அதே மாதிரி 5இல் 3. இப்ப ரெண்டினுடைய தொகுதி எண் சமன், மேலுக்கு வார தொகுதி எண் சமனாக இருந்தா பகுதி எண்ணில எது குறைந்த பெருமானமோ, பகுதி எண்ணில் எது குறைந்த பெருமானமோ அதுதான் மற்றைய பின்னத்தை விட பெரிய பின்னம். அப்ப அதை பார்க்கும்போது 5 தான் 21ஐ விட குறைந்த பெருமானம் என்கிறதால 5இல் 3 பெரிய பின்னமாக இருக்கும். அப்ப அந்த மெதட்டூடாகவும் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்ப அடுத்த கேள்வி, அதுல மூன்றாவது கேள்வியை பாருங்க. ஏறு வரிசையில் எழுதுக. ஏறு வரிசை என்று உங்களுக்கு தெரியும், சிறிய பின்னத்திலிருந்து பெரிய பின்னம் வர நீங்க என்ன செய்ய வேண்டும், எழுதி கொள்ள வேண்டும். தரப்பட்ட பின்னத்தை பார்த்தீங்கன்னா பகுதி என்னும் சமன் இல்லை, தொகுதி என்னும் சமன் இல்லை. நீங்க பகுதி என்ன சமப்படுத்தி பழகும் போது பின்னங்களை கூட்டல் கழித்தல் செய்வது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதனால தான் நான் பகுதி என்ன சமப்படுத்த சொல்றேன். அப்ப இதுல ஆக பெரிய பெருமானம் 25. அப்ப ஏனைய பெருமானங்களை 25க்கு மாற்ற முடியும். அப்ப அந்த 25இல் 13 அப்படியே வரும். இவரை 25ஆக மாற்றணும் ஐந்தால பெருக்கணும், மேலுக்கும் ஐந்தால் பெருக்கும் போது 25இல் 15. அப்ப 25இல் 8 அப்படியே வரும். இவரை 25க்கு மாற்றணும் ஐந்தால பெருக்கும் போது மேலேயும் ஐந்தால் பெருக்கினா 25இல் 20 என்று வரும். அப்ப எல்லாத்திர பகுதி என்னும் எப்படி இருக்கு, சமனாக இருக்கும் போது தொகுதி எண்ணில் எது சிறியதோ அதுதான் சிறிய பின்னம். அப்ப அதன் அடிப்படையில 25இல் 8 சிறிய பின்னம், அதை விட பெரிய பின்னம் 25இல் 13, அதை விட பெரிய பின்னம் 25இல் 15, அதை விட பெரிய பின்னம் 25இல் 20. அப்ப இது ஒவ்வொன்றும் எந்த பின்னம் கேள்வியில எந்த பின்னத்திலிருந்து வருகின்றதுங்கிறத மார்க் பண்ணுங்க.
அப்ப 25ல் 8ல மாற்றம் இல்லை, அது அப்படியே வரும். 25ல் 13லையும் மாற்றம் இல்லை. 25ல் 15ங்கிறது இந்த இரண்டாம் பின்னத்திலிருந்து வருது. ஸோ 5ல் 3. 25ல் 20 என்பது 5ல் 4 என்ற பின்னத்தில் வந்தது. ஸோ அந்த கேள்வியில தந்த பின்னத்தை இறுதியாக நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். இதுதான் இந்த பின்னத்தினுடைய ஏறு வரிசை. சிறிய பின்னத்திலிருந்து பெரிய பின்னம் வரை எழுதி கொள்ள வேண்டும். அதே போன்று நான்காவது கேள்வியை பாருங்கள். அதுல ஏப்பாட் கேள்வி, ஒரு பின்னத்தை கூட்டல் கழித்தல் சம்பந்தமான ஒரு வினா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு பின்னத்தை கூட்டணும் அல்லது கழிக்கணும் என்று சொன்னா கட்டாயம் பகுதி எண் சமனாக இருக்கணும். அப்ப இரண்டினுடைய பகுதி என்னும் சமன். அப்ப ஒரு ஐந்தை போட்டு ஒன்றையும் இரண்டையும் கூட்டினா 5ல் 3 என்று விடை கிடைக்கும். இது இலகுவான ஒரு கூட்டல். பி பாட்டை பாருங்கடா, 3 பின்னம் வருது. அப்ப 3 பின்னத்தையும் கூட்டணும் என்று சொன்னா நான் ஏற்கனவே சொன்ன விடயம் பகுதி எண் சமனாக இருக்கணும். இந்த 6 12 3 சமன் இல்லை. அப்ப 3 பின்னத்திலையும் எது பெரிய பெருமானம் என்கிறத பார்க்க வேண்டும். 12. ஏனைய ஒவ்வொரு பெருமானத்தையும் 12ஆக மாற்ற முடியுமா என்கிறத பார்த்து கொள்ள வேண்டும். மாற்ற முடியும். 12னுடைய காரணிகள் தான் அந்த விஷயம். அப்ப 6 12ஆக மாற்றணும் என்றா 2ஆல் பெருக்கணும், மேலேயும் 2ஆல் பெருக்கணும். இது ஆல்ரெடி 12 இருப்பதனால பெருக்க வேண்டிய அவசியம் இல்லை. 3 4ஆல் பெருக்கினா மேலேயும் 4ஆல் பெருக்கணும். ஸோ 12ல் 2 சக 12ல் 5 சக 12ல் 4 என்று வரும். எல்லாத்திர பகுதி என்னும் சமன் என்கிறதால ஒரு 12 போட்டு 2 5 7, 7 4 11. அப்ப இறுதி விடை 12ல் 11 என்று வரும். இதே போன்று சி பார்ட் கேள்வி 3ல் 1 சய 9ல் 2 என்று வருகிறா. ஒரு பின்னத்தை கழிக்கணும். ஒரு கூட்டும் போதும் கழிக்கும் போதும் கட்டாயம் பகுதி எண் சமனாக இருக்கணும். அப்ப இங்க பாருங்க, பகுதி எண் சமன் இல்லை, பகுதி எண்ணை சமப்படுத்தணும். அப்ப 3 பெருசா 9 பெருசா? 9. 3 9ஆக மாற்றணும் என்றா 3ஆல பெருக்கணும், மேலே 3ஆல் பெருக்கணும். அப்ப 9ல் 3 சய 9ல் 2. அப்ப இரண்டினுடைய பகுதி என்னும் சமன் ஒரு 9 போட்டு 3லிருந்து 2 கழித்தா 1 என்று வரும். அதே போன்று இந்த பெரிய ரெண்டாவதுல ஐந்தாவது கேள்வியை பாருங்கடா. தசம எண்களை கூட்டப்புறம் கூட்டுக என்று சொல்றான். 20.58 கூட்டல் அடையாளம். 3 8 11 கொண்ட போட்ட 1 மீதி, அதை 4 உடன் சேர்க்கும் போது 5 5 10க்கு 0, 1 மிச்சம், தசத்துக்கு தசம், 1 0 0, ஏற்கனவே 1 மீதி, சேர்க்கும் போது 2, அந்த 2 அப்படியே வரும். அப்ப இறுதி விடை 22.01. தனித்தனி இலக்கமாக தசத்துக்கு வலது பக்கம் வார பெருமானத்தை வாசித்து கொள்ள வேண்டும். கேள்வியில முதலாவதுல ஏ பார்ட் கேள்வி, 1750 மில்லி லீட்டரை லீட்டரிலும் மில்லி லீட்டரிலும் தருக. உங்களுக்கு தெரியும், திரவ அளவீடு என்ற பாடத்தில் படித்திருப்பீர்கள். 1 லிட்டர் சமன் 1000 மில்லி லீட்டர். அவை லீட்டர்லையும் மில்லி லீட்டர்லையும் கேட்டால் 1000க்கு எத்தனை பூஜ்ஜியம்? 3. அவ தரப்பட்ட அந்த மில்லி லீட்டரில் ஒன்றுகள் பத்துக்கள் நூறுகள் அந்த 3 இலக்கத்தை மறைப்பீங்க என்று சொன்னால் மறைக்கப்படாத அந்த நான்காவது இலக்கம் லீட்டராகவும் மறைக்கப்பட்ட அந்த 3 பெருமானமும் மில்லி லீட்டராகவும் இருக்கும். அப்போ 1 லிட்டர் 750 மில்லி லிட்டர் என்று வரும். இதே போன்று பி பார்ட் கேள்வி, லிட்டர் மில்லி லிட்டர் 2 150 3 875 கூட்டிக் கொள்ள போறோம். 0 5 5 7 5 12 1 மிச்சம். அதை சேர்க்கும் போது 2 மட்டும் 10 என்று போட்டா பிள்ளை 3 இலக்கம் தான் வரலாம். நான்காவது இலக்கம் வரும்போது அதை லீட்டருடன் சேர்க்க வேண்டும். 2 3 3 3 6. அப்ப மொத்தம் 6 லிட்டர் 25 மில்லி லிட்டர் என்று வரும். இதே போன்று அந்த உரோமிலக்கம் 2ல தரப்பட்ட உருக்களினுடைய சுற்றளவை கேட்க. அப்ப 10 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர். அப்ப எதிர்பக்கங்கள் ஒன்றுக்கொன்று சமனண்டா இந்த உருவத்தினுடைய பெயர் செவ்வகம். அப்ப செவ்வகத்துக்கு 2 மெதட் இருக்கு. 2 நீளத்தையும் அகலத்தையும் கூட்டுற 10 சக 5 அல்லது வளைத்து 4 பக்கத்தை கூட்டினாலும் சுற்றளவு வரும். நீளத்தையும் அகலத்தையும் கூட்டி 2 அளவு பெருக்கிற. அப்ப 2 தர 10 5 15. அதை பெருக்கும் போது செவ்வகத்தினுடைய சுற்றளவு 30 சென்டிமீட்டர் என்று கிடைக்கும். அடுத்ததை பாருங்கடா, அதுல பி கேள்வி, ஒரு சரிவகம் என்ற உருவம் தரப்படுது. மீட்டர் சென்டிமீட்டர் என்று தரப்படுகின்ற என்பதனால மீட்டர் சென்டிமீட்டர் என்று போட்டு அந்தந்த பெருமானத்தை மீட்டருக்குள்ள மீட்டரையும் சென்டிமீட்டருக்குள்ள சென்டிமீட்டரையும் போட்டு கூட்டப்படுறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்து கொள்ளுங்க பேப்பரை. 4 metre 35 centimetre, second one 8 metre 24 centimetre, third one 12 metre 32 centimetre, fourth one 6 metre 14 centimetre. அப்ப சென்டிமீட்டருக்கு மீட்டருக்கு தொடர்பு தெரியணும். 1 மீட்டர் சமன் 100 சென்டிமீட்டர் என்று வரும். அப்ப இதை கூட்டிக் கொள்ளுங்களா. 9 11 4 15, 1 மிச்சம், 4 2 6 3 9 3 10 போட்டா இங்க பிழை. அது லிட்டருக்கு மில்லி லிட்டருக்கு தான் 3 இலக்கம் வரலாம்.
ஒரு மீட்டர் 100 சென்டிமீட்டர் 100க்கு 2 பூஜ்ஜியம் என்பதனால 2 இலக்கம் தான் சென்டிமீட்டருக்குள்ள வர வேண்டும். அந்த மூணாவது இலக்கம் மீட்டருடன் சேர்த்து கூட்ட வேண்டும். 5 8 13 2 15 6 21, 2 மீதி அதை ஒன்றோட சேர்த்தா 3. அப்போ 31 மீட்டர் 5 சென்டிமீட்டர் என்று கிடைக்கும். அந்த மூன்றாவது கேள்வியை பாருங்கடா. செவ்வக வடிவ காணி ஒன்று இருக்கும். செவ்வக வடிவ காணி ஒன்று இருக்கு. அதில் சுற்றளவு 110 மீட்டர், காணியின் நீளம் 30 மீட்டர் என்று சொன்னால் அகலத்தை காணுங்க. அப்ப இது 30ன்னா இதுவும் என்னவாக இருக்கும்? 30 மீட்டர். அப்ப 110ல இருந்து அந்த இரண்டு நீளத்தையும் கூட்டி கழித்துக் கொள்வோம். 30 30 60, 60 கழித்தா 50 மீட்டர் வரும். இந்த 50 மீட்டர் என்கிறது பிள்ளைகள் இந்த ரெண்டு அகலமும் சேர்ந்து தான் 50 மீட்டர். அப்ப கேள்வி என்ன கேட்கான்? ஒரு அகலம் என்பதனால 50 ரெண்டால பிரிக்கும் போது 25 மீட்டர் என்று விடை கிடைக்கும். இப்படி தெளிவாக அந்த செய்முறையை நீங்க ஃபாலோ பண்ண வேண்டும். ஐந்தாவது கடைசி பார்ட் கேள்வியை பாருங்க. ஒரு எண் கோடு ஒன்று தரப்படுது. தரப்பட்ட எண் கோட்டில் 6 பிள்ளைகளின் வயதுகள் ஆண்டுகளில் ABCDEF என்ற வடிவில் தரப்பட்டுள்ளது. முதலாவது கேள்வி, வயது கூடிய பிள்ளை எவ் எழுத்தினால் காட்டப்பட்டுள்ளது? அப்ப எங்க பெருமானம் கூடையோ அங்க வயது கூடிய இருக்கும். அப்ப 12 தான் ஆக பெரிய பெருமானம். அதுல பி என்று குறிக்கப்பட்டிருக்கு. பி என்று எழுத வேண்டும். வயது குறைந்த பிள்ளை எவ்வெழுத்தினால் குறிக்கப்படும் என்று சொன்னா எஃப் என்று அந்த எண் கூட பார்த்தா உங்களுக்கு புரிந்து கொள்ளும். அதே போன்று சம வயதுடைய பிள்ளைகள் எவ் எழுத்தினால் குறிக்கப்பட்டுள்ளது என்று சொன்னா பாருங்கடா, அந்த 4க்கு மேல டி கமா இ என்று போட்டிருக்கு. அப்ப டியினுடைய வயதும் 4, ஈயினுடைய வயதும் 4ஆக இருக்கும். நாலாவது கேள்வி, டியை விட வயதில் கூடியதும், அதை என் கூட பாருங்க, டியை விட வயது கூடியதும் ஏஐ விட வயதில் குறைந்ததுமான பிள்ளை எவ்வெழுத்தினால் குறிக்கப்படுது? அப்ப டியை விட கூடுதலாக இருக்கணும், ஏஐ விட குறைவாக இருக்கணும் என்று சொன்னா அங்க இருக்கிற ஒரே ஒரு எழுத்து பாருங்க, சி, 6 வயது. அப்ப சி என்று நோட் பண்ண வேண்டும். ஐந்தாவது வினா, 6 பிள்ளைகளினதும் வயதுகளின் கூட்டுத்தொகை. அப்ப ஒவ்வொரு பிள்ளையோட வயதை நோட் பண்ணுவோம். 2 சாக 4 சாக 4, அங்கே 6 சாக 11 சாக 12. அப்ப 2 4 6 10, 16 27 27 12 39 வயது என்று கிடைக்கும் மொத்தம். சரிதானே? ஓகே, பி பார்ட் கேள்வியை பாருங்கடா. இறங்கு வரிசையில் தரட்டாம். அதுல 1, 2, மறை 2 15 மறை 5 இருக்கு. அப்ப இறங்கு வரிசை என்றால் பெருசிலிருந்து சின்னது வர எழுத வேண்டும். ஆக பெரிய பெருமானம் 15, அதை விட சிறியது 2, அதை விட சிறியது 1, அதை விட சிறியது மறை 2, அதை விட ஆக சிறியது மறை 5 என்று வரும். அதே போன்று சி பார்ட் கேள்வி ஒரு அட்டவணை ஒன்று தரப்படுது. அதுக்குள்ள சில பெருமானங்கள் இருக்கு பாருங்க. அந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னு சொன்னா 4 5 2 7 6 0. அதுல முதலாவது கேள்வி, ஆக்கக்கூடிய மிகச்சிறிய எண் யாது? ஆக்கக்கூடிய மிகச்சிறிய என்ன கேட்டா எப்பயும் பூஜ்ஜியம் அந்த ஃபர்ஸ்ட் இலக்கம் பூஜ்ஜியத்தை போட போறா, அதை விட பெரிய பெருமானம் 2 இருக்கு, அதன் பிறகு பூஜ்ஜியத்தை போட்டு ஆக சிறிய பெருமானத்தை ஓர்டரில் எழுதி கொள்ளுங்க. 4 5 6 7 என்று எழுத வேண்டும். அதே போன்று ரெண்டாவது மிகப்பெரிய பெருமானத்தை கேட்டா ஆக பெருசிலிருந்து சிறிய பெருமானம் வர நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது பெரிய எண்ணை சொற்களில் எழுதுகன்னு சொன்னா இதை நியம வடிவத்தில் எழுதும் போது அலகு வளையம் 1000 வளையம் அப்ப எழுதி கொள்ளணும். 765,420 என்று அந்த மூன்றாவது கேள்விக்காக விடைய சொற்களில் எழுத வேண்டும். அதே போன்று டி பார்ட் கேள்வியை பாருங்க. சொற்களில் தரப்பட்ட எண்ணை இலக்கத்தில் எழுதுக. 125 மில்லியன், 125 மில்லியன். அப்ப 125 மில்லியனுங்கிறது அலகு வளையம் 1000 வளையம் மூன்றாவது வளையம் தான் மில்லியன் வளையம். அப்ப 1000 வளையம் சொல்லுப்படாட்டி கட்டாயம் 3 பூஜ்ஜியம் போடணும். அலகு வளைய சொல்லுப்படாவிட்டால் கட்டாயம் 3 பூஜ்ஜியம் போடணும். அப்ப எழுதி போட்டு வாசித்து பாருங்க. இது அலகு வளையம், இது 1000 வளையம், இது மில்லியன் வளையம். ஸோ 125 மில்லியன் இவ்வாறு இலக்கத்தினூடாக எழுதப்படும். அப்ப இவ்வளவு தான் இறுதியாக அனுப்பப்பட்ட அந்த பார்ட் 2 கேள்விக்கான விளக்கம் பிள்ளைகள். அப்ப இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் நீங்க எழுதப்பட்ட ஆன்சரை வைத்து கொண்டு கரெக்ஷன் பாருங்க. அடுத்த காணொளியில் மற்றும் ஒரு கேள்விக்கான விளக்கத்தினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.